Nisha vlog friends எல்லாம் பாருங்கள். பலாப்பழ சீசன் நிஷா வச்சு அடித்து வெளுத்துக்கிட்டு இருக்கா. என்னடி?
ஹாய்
ஆ, எங்கே பார்த்து சொல்கிற?
ஹாய்.
ஆ,
பலாப்பழம் வந்து இல்லை, பலாப்பழம் வந்து உரிச்சிக்கிட்டு இருக்கேன்.
ஒன்றும் புரியலை, ஒன்றும் என்ன பேசுகிறதுன்னு தெரியலை.
யாருக்கெல்லாம் பலாப்பழம் பிடிக்கும்னு சொல்லுங்கள்.
எல்லாருக்குமே பிடிக்கும், யாருக்கு பிடிக்காது?
உனக்கு பிடிக்குமா?
எனக்கு பிடிக்கும், இனிப்பு திங்கணும்.
ஆ, அதை தான் நான் கேட்டேன். உன்ன மாதிரி சில பேர் இருப்பாவில்ல, அவளை தான் கேட்டேன். எல்லாத்துக்கும் பிடிக்கும்னு எனக்கு தெரியும்.
ம்.
உன்ன மாதிரி ஒரு சிலர் ரெண்டு பேர் இருப்பாங்க.
உலகத்துலேயே அதிகமாக ஈ எதுக்கு முக்கியம் சொல்லு?
பலாப்பழம்
பலாப்பழம். ஆனால் இங்கே ஒரு ஈயை கூட காணோம்.
இந்த தான் வந்துச்சு.
வந்துடுச்சா? சூப்பர் மக்களே, யாருக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லுங்கள் சீக்கிரம்.
இப்போ தியா தானே ஸ்கூல் விட்டு வந்துடுவாங்க. இதை உரிச்சு வச்சேன்னா வந்தோடனே தியா யார் சாப்பிட்றாங்களோ தியா தியா பறந்துட்டு வந்துடுவா.
தெய்யா வெளுத்து வாங்கிடுவா.
தியாவுக்கு ரொம்ப பிடிக்கும். தியாவுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம், அவங்க அவங்க
தரணிசுக்கும் பிடிக்கும், ஆனால் அவ்வளோவா சாப்பிட மாட்டான். தியா நானும் தான் வெளுத்து வாங்குவோம்.
பக்கத்து வீட்டில் அவங்க அப்பையை இப்போ ஒரு பாட்டி கொடுத்துருக்காங்க.
ஆமாம், அதான் ஒரு பழம் நல்லா பழுத்துச்சான் கொடுத்தாங்க.
ஆமாம், அதான் சூப்பராக இருக்கும் வாசனையே. இது ஒரு இதோட வாசனை எப்படின்னா பத்து வீட்டுக்கு தூக்கும் அப்படியே பலாப்பழம்.
செம்மையா இனிப்பா இருக்கு. அப்படியா?
அப்படியே இல்லை, உண்மையிலேயே வாசனை தூக்கும். பலாப்பழம், மாம்பழம், வாழைப்பழம் இதெல்லாம் வந்து ஒரு வாசனையாக இருக்கும் பழுக்கிற கண்டிஷனில். Okay friends, bye.
பாய்.